எத்தனையோ நடிகர்கள் பல கெட்டப்பில் நடித்து பேர் வாங்கினாலும் இரு வேடங்களில் நடிக்க ரொம்ப கஷ்டப்படுகின்றனர். அப்படி இருந்தும் சில நடிகர்கள் இரு வேடங்களில் நடித்து பேர் வாங்குகிறார்கள். அப்படித்தான் எம்ஜிஆரும் sivajiயும் அதிக படங்களில் இரு வேடங்கள் நடித்துள்ளனர். mgr sivaji படங்கள் என்றாலே ரசிகர்கள் மத்தியில் போட்டி கடுமையாக இருக்கும். இருவரும் இரட்டை வேடம் ஏற்று பல படங்களில் நடித்துள்ளனர். இருவரும் இரு வேடங்களில் எத்தனை படங்கள் நடித்துள்ளனர், அதில் யாருடைய படம் அதிக வெற்றி பெற்று யார் ஜெயித்தார்கள் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். mgr 17 படங்களில் இரட்டை வேடம் போட்டு நடித்து அசத்தியுள்ளார். 22 ஆகஸ்ட் 1958ஆம் ஆண்டு வெளிவந்த நாடோடி மன்னன், 2 செப்டம்பர் 1960ஆம் ஆண்டு வெளிவந்த ராஜா தேசிங்கு, 19 ஏப்ரல் 1963ஆம் ஆண்டு வெளிவந்த கலையரசி, 1 ஜனவரி 1961ஆம் ஆண்டு வெளிவந்த அரசிளங்குமாரி, 10 டிசம்பர் 1965 வந்த ஆசைமுகம், 14 ஜனவரி 1965 வந்த எங்க வீட்டு பிள்ளை, 15 மார்ச் 1968 வந்த குடியிருந்த கோவில், 14 ஜனவரி 1970 வெளிவந்த மாட்டுக்கார வேலன், 1 மே 1969 வெளிவந்த அடிமை பெண், 18 அக்டோபர் 1971 வெளிவந்த நீரும் நெருப்பும், 4 ஜூலை 1975 வெளிவந்த நாளை நமதே, 12 ஜூலை 1974ஆம் ஆண்டு வெளிவந்த நேற்று இன்று நாளை, 30 நவம்பர் 1974ஆம் ஆண்டு வெளிவந்த சிரித்து வாழ வேண்டும், 11 மே 1973ஆம் ஆண்டு வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன், 11 நவம்பர் 1976ஆம் ஆண்டு வெளிவந்த ஊருக்கு உழைப்பவன், 9 மே 1975ஆம் ஆண்டு வெளிவந்த நினைத்ததை முடிப்பவன், 10 ஆகஸ்ட் 1973ஆம் ஆண்டு வெளிவந்த பட்டிக்காட்டு பொன்னையா போன்ற படங்களில் நடித்துள்ளார். இவற்றில் நாடோடி மன்னன், எங்க வீட்டு பிள்ளை, குடியிருந்த கோவில், மாட்டுக்காரன் வேலன், அடிமை பெண், நேற்று இன்று நாளை, சிரித்து வாழ வேண்டும், நினைத்ததை முடிப்பவன் ஆகிய படங்கள் 100 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்துள்ளது. sivaji கணேசன் நடித்த இரு வேடங்களில் படங்கள் மொத்தம் 21 படங்கள். அவை 7 பிப்ரவரி 1958ஆம் ஆண்டு ரிலீஸான உத்தமபுத்திரன், 4 ஜூலை 1958ஆம் ஆண்டு வெளிவந்த அன்னையின் ஆணை, 3 செப்டம்பர் 1966ஆம் ஆண்டு வெளிவந்த சரஸ்வதி சபதம், 21 அக்டோபர் 1968ஆம் ஆண்டு வெளிவந்த எங்க ஊர் ராஜா, 25 அக்டோபர் 1973ஆம் ஆண்டு வெளிவந்த கௌரவம், 14 ஜூலை 1973ஆம் ஆண்டு வெளிவந்த எங்க தங்க ராஜா, 26 ஜனவரி 1974ஆம் ஆண்டு வெளிவந்த சிவகாமியின் செல்வன், 21 ஆகஸ்ட் 1974ஆம் ஆண்டு வெளிவந்த என் மகன், 11 ஜனவரி 1975ஆம் ஆண்டு வெளிவந்த மனிதனும் தெய்வமாகலாம், 9 டிசம்பர் 1975ஆம் ஆண்டு வெளிவந்த பாட்டும் பரதமும், 18 மார்ச் 1978ஆம் ஆண்டு வெளிவந்த என்னை போல் ஒருவன், 12 மே 1978ஆம் ஆண்டு வெளிவந்த புண்ணியபூமி, 19 அக்டோபர் 1979ஆம் ஆண்டு வெளிவந்த பட்டாக்கத்தி பைரவன், 16 மே 1980ஆம் ஆண்டு வெளிவந்த யமனுக்கு யமன்.
6 நவம்பர் 1980ஆம் ஆண்டு வெளிவந்த விஸ்வரூபம், 22 ஆகஸ்ட் 1981ஆம் ஆண்டு வெளிவந்த மாடி வீட்டு ஏழை, 14 ஏப்ரல் 1982ஆம் ஆண்டு வெளிவந்த சங்கிலி, 3 செப்டம்பர் 1982ஆம் ஆண்டு வெளிவந்த தியாகி, 16 ஜூன் 1983ஆம் ஆண்டு வெளிவந்த சந்திப்பு, 4 நவம்பர் 1983ஆம் ஆண்டு வெளிவந்த வெள்ளை ரோஜா,
14 ஜூன் 1980ஆம் ஆண்டு வெளிவந்த இரத்த பாசம்.
இவற்றில் உத்தமபுத்திரன், சரஸ்வதி சபதம், கௌரவம், எங்கள் தங்கராஜா, என் மகன், விஸ்வரூபம், சந்திப்பு, வெள்ளை ரோஜா ஆகிய 8 படங்கள் 100 நாட்களை கடந்து ஓடியவை. இவற்றிலிருந்து நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது mgr தான் வின்னர். அவர் 17 படங்கள் நடித்துவிட்டு 9 படங்களில் வெற்றி படமாக்கியுள்ளார். ஆனால் sivaji 21 படங்கள் நடித்தும் 8 படங்களில் தான் சாதித்துள்ளார்.